வணக்கம் சிம்ம ராசி நண்பர்களே! Kovai Astro சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இந்த வீடியோவில் 2024 ஆகஸ்ட் மாதம் சிம்ம ராசிக்காரர்களுக்கு தொழில் மற்றும் வேலையில் புதிய மாற்றங்கள் மற்றும் முன்னேற்றங்களை எதிர்பார்க்கலாம். சூரியன் இரண்டாம் வீட்டில் இருப்பதால், உழைப்புக்கு உரிய பாராட்டுகள் கிடைக்கும். செவ்வாய் முதலாவது வீட்டில் இருப்பதால், புது முயற்சிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். மேலாளர்களுடன் பாராட்டுகள் கிடைக்கும். வியாழன் ஒன்பதாவது வீட்டில் இருப்பதால், தொழிலில் நல்ல முன்னேற்றம் காண்பீர்கள். புதிய வாய்ப்புகள், புது முயற்சிகள் வெற்றி பெறும். மேலாளர்களுடன் சில கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புள்ளது, அதனால் தன்னம்பிக்கையுடன் மற்றும் கவனத்துடன் செயல்பட வேண்டும். ஆகஸ்ட் மாதம் நிதி நிலைமை மாற்றங்கள் இருக்கும். சூரியன் மற்றும் புதன் இரண்டாம் வீட்டில் இருப்பதால், பணவரவு அதிகரிக்கும். இதனால் நிதி நிலைமை மேம்படும். பழைய கடன்களை தீர்ப்பதற்கான வாய்ப்பு உள்ளது, சரியாக பயன்படுத்திக் கொள்ளவும். புதிய முதலீடுகள் லாபம் தரும். ராகு 10வது வீட்டில் இருப்பதால், லாபகரமான முதலீடுகள் செய்ய வேண்டும். செலவுகள் அதிகரிக்கும், ஆனால் அதை சீராக மேலாண்மை செய்து சரியாக முடிப்பீர்கள். குடும்ப உறவுகளில் சுமூகமான இருக்கும். அதே சமயம் சில கருத்து வேறுபாடுகளை சமாளிக்க வேண்டியிருக்கும். நண்பர்களுடன் நல்ல உறவுகள் மேம்படும். புதிய நண்பர்கள் இணைவார்கள். சந்திரன் ஒன்றாவது வீடு முதல் 12வது வீடு வரை செல்வதனால், மனநிலையில் மாற்றங்கள் ஏற்படும். ஆகஸ்ட் மாதம் உடல் நலனில் சிறு சிக்கல்களை எதிர்நோக்கலாம். சுக்கிரன் 12வது வீட்டில் இருப்பதால், உடல் நலம் சுமாரான நிலையில் இருக்கும். சனி ஏழாவது வீட்டில் இருப்பதால், உடல் நலத்தில் கவனம் செலுத்த வேண்டும். மன அழுத்தம் அதிகரிக்கலாம். தீர்க்கக்கூடிய பிரச்சனைகளைதான் தீர்க்க முடியும். தீர்க்க முடியாத பிரச்சனைகளை சில காலம் ஒத்திப் போட்டு தக்க சமயம் வரும் வரை பயப்படாமல் பிரச்சனைக்குரியவரை அல்லது பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய மனவலிமையை வளர்த்துக் கொள்ள வேண்டும். காலம் வரும்போது எல்லாம் சரியாக நடக்கும். ஆரோக்கியமான உணவு மற்றும் இயற்கை மருத்துவ முறைகளை பின்பற்ற வேண்டும். தியானம் மற்றும் யோகா மூலம் மன அமைதியை பெற முயற்சி செய்ய வேண்டும். சனி பகவானை சனிக்கிழமைகளில் வழிபடுங்கள். ஓம் சைனேச்சராய நம மந்திரம் ஜபம் செய்யுங்கள். ஏழைகளுக்கு உணவு, துணி மற்றும் பொருள் தானம் வழங்குங்கள். நவக்கிரக வழிபாடு மற்றும் தியானம் மூலம் மன அமைதியை பெறுங்கள். வியாழக்கிழமை மற்றும் சனிக்கிழமை பஜனைகள் மற்றும் புனித வழிபாடுகளை செய்யலாம். ஏகாதசி மற்றும் அமாவாசை நாட்களில் விரதம் இருக்கலாம். ஆகஸ்ட் 2024 சிம்ம ராசிக்காரர்களுக்கு சவால்கள் மற்றும் சந்தோஷங்கள் கலந்து இருக்கும் மாதமாக இருக்கும்.
உங்கள் கடின உழைப்பால், மனநிலையின் சமநிலையால் முன்னேற்றத்தை அடையலாம். குடும்பத்துடன் மகிழ்ச்சியுடன் வாழவும், நிதி நிலையை கட்டுப்படுத்தவும், ஆரோக்கியத்தை பராமரிக்கவும். இந்த வீடியோ பதிவு வரப்போகும் பலன்களை அறிந்து அதற்கு தகுந்தாற்போல் சந்தோஷமான நிகழ்வுகளை சந்தோஷமாகவும் மற்றும் கடினமான நிகழ்வுகளை துணிச்சல் மற்றும் புத்திசாலித்தனத்துடனும் எதிர்கொள்ள உதவும் என்ற நோக்கத்தில் பதியப்பட்டதை தவிர உங்களை பயப்பட வைக்க அல்ல. உங்களின் குறிக்கோள்களை அடைய, சவால்களை வெற்றி பெற இந்த மாத ராசிபலன்களை பின்பற்றுங்கள். இவை பொதுவான பலன்கள். உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து உங்கள் கிரக நிலைகளை அறிந்து நிபுணர் ஆலோசனை பெறுவது மிகவும் முக்கியம். உங்களின் தன்னம்பிக்கை மற்றும் உழைப்பின் மூலம் நீங்கள் சந்திக்கும் சவால்களை வெற்றிகரமாக சமாளிக்கலாம். புதிய வாய்ப்புகளை பயன்படுத்தி மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடையுங்கள். உங்கள் ஜூலை மாதம் வளமானதாக அமைய எங்கள் மனமார்ந்த வாழ்த்துக்கள். வீடியோவை பிடித்திருந்தால் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தாருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். லைக் செய்யவும், கமெண்ட் போடவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், உங்கள் நண்பர்களுடன் பகிரவும். மேலும் அப்டேட்களுக்கு பெல் ஐகான் அழுத்தவும். நன்றி.